ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். பாசுரம் அப்படி இருக்குது. ஆறினோடு ஒரு நான்குடை நெடுமுடி அரக்கர்தன் சிரமெல்லாம் வேறு வேறாக வில்லது வளைத்தவனே எனக்கு அருள் புரியே. மாறில் சோதிய மரதகப் பாசடை தாமரை மலர்வார்ந்த தேரல் மாந்தி வண்டினம் தேனல் மாந்தி வண்டு இன்னிசை முரல் திருவெள்ளறை நின்றானே. ஆறினோடு ஒரு நான்குடை நெடுமுடி அரக்கன் தன் சிரமெல்லாம் வேறு வேறாக வில்லது வளைத்தவனே எனக்கு அருள் புரியே. மாறில் சோதிய மரதகப்பாசடை தாமரை மலர்வார்ந்த தேரல் மாந்தி வண்டு இன்னிசை முரல் திருவெள்ளறை நின்றானே. மாறில் சோதிய மரதக பாசடை அப்படின்னா தாமரை இலையை பற்றி சொல்கிறார். ரொம்ப அடர்ந்திருக்கா தாமரை இலைகள்லாம். அவைகள்லாம் எப்படி இருக்குது? மரதக பச்சை. மரதக பச்சைன்னு சொல்லுவோம் தெரியும் இல்லையா? இந்த மாறில் சோதிய எப்பயுமே சோதி மாறாத ஒரு பிரகாசத்தோடு இருக்கிற மரதகம் மாதிரியான பாசடை அடர்ந்த இலைகள் இருக்கிற தாமரை மலர் வார்ந்த தாமரை பூ வார்ந்தன கொடுத்த அளித்த தேனல் மாந்தி தேனை நன்றாக அனுபவித்து வண்டு இன்னிசை முரல் ஒன்று இன்னிசை பாடுறது. அப்படிப்பட்ட திருவெள்ளறை நின்றானே. திருவெள்ளறையில் எழுந்தருளியிருக்கும் பெருமான். அர்த்தம் புரியுது உங்களுக்கு? மாறில் சோதிய மரதக பாசடை. இந்த பாசடைன்னா அடர்த்தியான மரதகப்பச்சை மாதிரியாக இருக்கிற இலைகள். அப்படி இலைகளை கொண்ட தாமரை, அந்த தாமரை மலர் வார்ந்த அளித்த தேரல் மாந்தி தேனை குடித்து வண்டு இன்னிசை முரண் திருவெள்ளறை நின்றானே அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். அப்புறம் மேலே பெருமாள் செஞ்ச காரியத்தை சொல்கிறார். ஆறினோடு ஒரு நான்குடை நெடுமுடி அரக்கந்தன் சிரமெல்லாம். அரக்கந்தன் ராவணனுடைய, அரக்கனான ராவணனுடைய ஆறினோடு ஒரு நான்குடை நெடுமுடி அப்படின்னா அர்த்தம் புரியுது உங்களுக்கு? 10 தலைகள். ஆறினோடு ஒரு நான்குன்னா பத்தாயிட்டு 10 நெடுமுடிகள் சிரமெல்லாம், நெடுமுடி கிரீடத்தோடு கூடிய சிரங்கள் எல்லாம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். ஆறினோடு ஒரு நான்குடை நெடுமுடி அரக்கந்தன் சிரமெல்லாம். அரக்கந்தன் ஆறினோடு ஒரு நான்குடை நெடுமுடி சிரமெல்லாம் வேறு வேறாக வில்லது வேறு வேறாக வில்லது வளைத்தவனே. அந்த சிரங்களெல்லாம் துண்டிக்கப்படும்படியாக தனித்தனியாக போகும்படியாக வில்லை வளைத்தவனே எனக்கு அருள் புரியே அப்படின்னு ராமாவதாரத்தை சொல்கிறார். எப்படி சொல்கிறார்? ஆறினோடு ஒரு நான்குடை நெடுமுடி அரக்கந்தன் சிரமெல்லாம் வேறு வேறாக வில்லது வளைத்தவனே எனக்கு அருள் புரியே. புரியுதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் முடிச்சுடலாமா? ஆறினோடு ஒரு நான்குடை நெடுமுடி அரக்கன் தன் சிரமெல்லாம் வேறு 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 ஊக, தப்பாக படிச்சுட்டேன், வேறு வேறாக இல்லை, வேறு வேறு ஊக வில்லது வளைத்தவனே எனக்கு அருள் புரிய. வேறு வேறு உகன்னா தனித்தனியாக போகும்படியாக அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சுடா? ஆறினோடு ஒரு நான்குடை நெடுமுடி அரக்கன் தன் சிரமெல்லாம் வேறு வேறு உக வில்லது வளைத்தவனே எனக்கு அருள் புரியே. மாறில் சோதிய மரதகப் பாசடை தாமரை மலர்வார்ந்த தேரல் மாந்தி வண்டு இன்னிசை முரல் திருவெள்ளறை நின்றானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.